மகா மக்கள் தீர்க்கும் மகத்தான ராத்திரி மகா சிவராத்திரி சக்தி வழிபாட்டில் எப்படி நவராத்திரி மிகவும் விசேஷமானதோ சிவ வழிபாட்டில் மகா சிவராத்திரியானது மிகவும் பிரசித்தியானது இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பூஜைகள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் அனைத்தும் பல மடங்கு பலன்கள் அதிகரிக்கும் இந்த சிவராத்திரி தினமானது பரமேஸ்வரனுக்கு மிகவும் உகந்த நாள் இந்த நாள்ல சிவன் ஆலயத்திற்கு சென்று நம்மளால முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து பரமேஸ்வரனை தரிசனம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது இந்த மகா சிவராத்திரி ஆனது இரவு முழுவதும் பூஜைகள் நடக்கும் அந்த இரவு முழுவதும் பூஜைகள் அனைத்தும் நான்கு காலமாக பிரிக்கப்பட்டுள்ளது இந்த நான்கு காலத்திலேயுமே பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம் குறிப்பாக நடுராத்திர நடக்கக்கூடிய பூஜைகள்ல கலந்துண்டு பரமேஸ்வரனை தியானம் பண்றது சிவனோடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக நம்மளுக்கு பெற செய்யும் ஏன்னா அந்த நடுராத்திரி பண்ணக்கூடிய சிவ பூஜை காலத்துக்கு பேர் லிங்கோத்பவ காலம் அப்படின்னு பேரு இந்த நேரத்துல பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போக முடிகிறவா போய் தரிசனம் பண்ணிக்கலாம் போக முடியாதவா நம்மளுடைய வீட்டிலேயே ராத்திரி முழுவதும் பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிட்டு பரமேஸ்வரனுக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி பூஜை பண்றது மிகவும் விசேஷமானது பரமேஸ்வரன் அப்படின்னாலே அபிஷேக பிரியர் அப்படின்னு பேர் நம்ம பரமேஸ்வரனுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு அபிஷேகம் பண்றோமோ அவர் மனம் குளிர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கு அதனால இந்த சிவராத்திரி அன்னைக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி தரணும் முடியலன்னா அபிஷேகத்துக்கு உண்டான தண்ணீராவது கொண்டு போய் தரணும் இந்த நாளில் பரமேஸ்வரனுக்கு உண்டான மந்திரங்களை சொல்றது ரொம்ப விசேஷம் அது குறிப்பாக சிவபுராணம் லிங்காஷ்டகம் வில்வாஷ்டகம் பரமேஸ்வரனுக்கு உண்டான நூத்தி எட்டு அர்ச்சனைகள் பண்றது ரொம்ப விசேஷம் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பரமேஸ்வரனுக்கு வில்வத்து அர்ச்சனை பண்றது ரொம்ப நல்ல பலன்களை தரும் திரிகுணாக்காரம் திருஜென்ம பாபசம் ஏக பில்வம் சிவாற்பணம் அப்படின்னு சொல்லி இருக்கு திரிதலம் திரிகுணாகம் ஒரு வில்வேலையில மூணு இலை சேர்ந்த மாதிரி இருக்கும் அது மூன்று குணங்களை உடையது ஜென்ம பாப சம்ஹாரம் மூன்று ஜென்மங்கள்ல செஞ்ச பாபங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி வில்வத்திற்கு இருக்கு பரமேஸ்வரனுக்கு ஒரு வில்வத்தை அர்ச்சனை பண்ணினாலுமே நம்மளுடைய மூன்று ஜென்ம பாவங்களையும் நீக்கிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கு அதனால இந்த சிவராத்திரி அன்னைக்கு வில்வத் அர்ச்சனை பண்றது ரொம்ப விசேஷம் அதே மாதிரி ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்றது ரொம்ப நல்லது சிவராத்திரி அன்னைக்கு பூரா ஓம் நம சிவாய சொன்னோம்னா சிவனுடைய பாதார விந்தத்துல நம்மளுக்கு ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு அதனாலதான் இந்த வீடியோவில் முதல் காலத்தில் சொல்லக்கூடிய பரமேஸ்வரனுக்கு உண்டான மிகவும் சக்தி வாய்ந்த பதினாறு போற்றிகள் போட்டிருக்கும் அதே மாதிரி இரண்டாவது காலம் மூன்றாவது காலம் நான்காவது காலம் பிரிச்சு பதினாறு போற்றிகளும் போட்டிருக்கு இந்த பதினாறு போற்றிகளுக்கு பெயர் சோழச நாமாவளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒவ்வொரு காலத்துலயும் அந்த காலத்திற்கு உண்டான பதினாறு போற்றிகளையும் மனசார பக்தியோட பிரார்த்தனை செஞ்சு பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தை முழுசா வாங்கிக்கணும் அதே மாதிரி இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு அன்னதானம் பண்றது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்கு நம்ம ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணினாலுமே நூறு பேருக்கு அன்னதானம் பண்ணின பலன்கள் கிடைக்கும் நம்மளால முடிஞ்சதுன்னா நம்ம வீட்டிலயே யாராவது தெரிஞ்சவாளை வர அவளுக்கு சாப்பாடு போட்டு உபச்சாரம் பண்றது நல்லது அப்படி முடியாதவா சிவன் கோயில்ல சிவராத்திரி அன்னைக்கு பூஜைகள் நடக்கும் அந்த நேரத்தில் பிரசாதத்துக்கு நைவேத்தியத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால முடிஞ்ச காணிக்கையை கொடுத்து அந்த பிரசாதம் செய்கிறத்துல உங்களுடைய காணிக்கையும் சேர்த்து பண்ணினோம்னா அன்னதானம் பண்ணினத்துக்கு உண்டான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் முதல் காலத்தில் சொல்ல வேண்டிய பதினாறு போற்றிகள் ஓம் ஐயனே போற்றி ஓம் அரணே போற்றி ஓம் அரசே போற்றி ஓம் அமுதே போற்றி ஓம் அழகே போற்றி ஓம் அற்புதா போற்றி ஓம் அம்பலா போற்றி ஓம் அனுவே போற்றி ஓம் அன்பா போற்றி ஓம் ஆதியே போற்றி ஓம் ஆத்மா போற்றி ஓம் ஆராவமுதே போற்றி ஓம் ஆரானனே போற்றி ஓம் ஆண்டவா போற்றி ஓம் ஆலவாயா போற்றி ஓம் ஆரூரா போற்றி இரண்டாவது காலத்தில் சொல்ல வேண்டிய பதினாறு போற்றிகள் ஓம் இறைவா போற்றி ஓம் இடும்பா போற்றி ஓம் இன்பா போற்றி ஓம் ஈஷா போற்றி ஓம் உடையாய் போற்றி ஓம் உணர்வே போற்றி ஓம் உயிரே போற்றி ஓம் ஊழியே போற்றி ஓம் என்னே போற்றி ஓம் எழுத்தே போற்றி ஓம் என்குணா போற்றி ஓம் எழிலா போற்றி ஓம் எலியா போற்றி ஓம் ஏகா போற்றி ஓம் எழிசையே போற்றி ஓம் எம்மை காப்பாய் போற்றி மூன்றாவது காலத்தில் சொல்ல வேண்டிய பதினாறு போற்றிகள் ஓம் ஐயா போற்றி ஓம் ஒருவா போற்றி ஓம் ஒப்பிலானே போற்றி ஓம் ஒளியே போற்றி ஓம் ஓம்காரா போற்றி ஓம் கடம்பா போற்றி ஓம் கதிரே போற்றி ஓம் கதியே போற்றி ஓம் கனியே போற்றி ஓம் கலையே போற்றி ஓம் காருண்யா போற்றி ஓம் குரியே போற்றி ஓம் குணமே போற்றி ஓம் கூத்தா போற்றி ஓம் கூன் பிரையாய் போற்றி ஓம் சங்கரா போற்றி நான்காவது காலத்தில் சொல்ல வேண்டிய பதினாறு போற்றிகள் ஓம் சிவமே போற்றி ஓம் சித்தமே போற்றி ஓம் சுடரே போற்றி ஓம் சுந்தரா போற்றி ஓம் செல்வா போற்றி ஓம் செங்கனா போற்றி ஓம் சொல்லே போற்றி ஓம் ஞானமே போற்றி ஓம் தமிழே போற்றி ஓம் தத்துவா போற்றி ஓம் தலைவா போற்றி ஓம் தந்தையே போற்றி ஓம் தாண்டவா போற்றி ஓம் திசையே போற்றி ஓம் திரிசூலா போற்றி ஓம் துணையே போற்றி இந்த மகா சிவராத்திரி யாரும் தவற விடாம பரமேஸ்வரனை ஒரு மனதாக பிரார்த்தனை செய்து எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி துக்கங்களும் நீங்கி ரோகங்களும் நீங்கி பாவங்களும் நீங்கி சகல செல்வத்துடன் சந்தோஷமாக இருக்க நானும் பிரார்த்தனை செய்கிறேன்